அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். திருமணத்தை மீறிய உறவு தேர்வு செய்ய காரணம் என்ன? உளவியல் பார்வையில் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இன்று நாட்டில் அன்றாடம் நடக்கும் பல பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் காரணமாக இருப்பது திருமணத்துக்கு உறவு மீறிய தொடர்பே காரணம். ஒவ்வொரு பிணைப்பிற்கும் ஆத்மாத்மான நம்பிக்கையே அடித்தளம். ஆனால் இந்த தொடர்பு காரணமாக மனைவி பாதிக்கப்படுவது, கணவன் பாதிக்கப்படுவது, குறிப்பாக பிள்ளைகள் பாதிக்கப்படுவது அதிகமாகிறது. கள்ள தொடர்பு விவகாரம் ஏதோ பெற்றோர் பார்த்து செய்து வைக்கும் திருமண பந்தங்களில் மட்டும் நடப்பதில்லை. உருகி உருகி காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள் வாழ்விலும் இது நடப்பதுதான் வேதனையிலும் வேதனை. ஒருவர் திருமண பந்தத்துக்குள் தனது பார்ட்னருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். ஆனால் மக்கள் ஏன் திருமண பந்தத்துக்கு புறம்பான உறவுக்குள் நுழைகிறார்கள் என்பது பற்றி எப்போதாவது தான் விவாதிக்கப்படுகிறது. இதன் பின்னணியில் உள்ள மூல காரணத்தை முதலில் அறிந்து கொள்வது அவசியம். ஒரு நபர் தனது வாழ்க்கை துணையை ஏமாற்ற ஏன் நினைக்கிறார் என்பதற்கான பொதுவான சில காரணங்களை நாங்கள் இப்போது பார்க்கலாம். 20 வயதில் திருமணம் செய்து கொண்டவர்கள் சில ஆண்டுகள் சென்ற பின் தங்களது இளவயது வாழ்க்கையை என்ஜாய் செய்யவில்லையோ என்ற இளம் தலைமுறையினரை பார்த்து ஏங்குகிறார்கள். எப்படியாவது வாழ்க்கையை என்ஜாய் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் குடும்பத்தை பற்றியும் யோசிக்காமல் திருமணத்துக்கு மீறிய பந்தத்தை நாடி டேட்டிங் செய்கிறார்கள். இது அவர்களுக்கு உற்சாகம் தருவதால் தவறு என்று கூட நினைக்க மாட்டார்கள். தங்கள் துணை தவறான தொடர்பில் இருப்பதை கண்டறியும் சிலர் அவர்களை திருத்தியோ அல்லது அவர்களை விட்டு விலகியோ வாழ முயற்சிக்காமல் தங்கள் துணையை பழிவாங்குவதாக எண்ணி ஒரு புதிய உறவை நாடி செல்கிறார்கள். இதனால் குடும்பம் சீர்குலைகிறது. சிலர் தங்களது திருமண வாழ்க்கையில் சிக்கல் ஏற்பட்டால் துணையினுடனோ அல்லது பெரியவர்களிடமோ பேசி பிரச்சனையை தீர்க்க பார்ப்பதில்லை. மாறாக வெளியே ஆறுதல் தேடுகிறார்கள். இதனாலேயே பெரும்பாலான தவறான தொடர்புகள் ஏற்படுகிறது. அதே சமயம் ஆண்கள் பெண்கள் என இரு தரப்பினருமே தங்களுக்கு வயதாகும் போது அல்லது உருவகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும் போது தங்களுக்கு இன்னும் பிறரை கவர்ந்து இழுக்கும் வசீகரம் இருக்கிறது என்பதை நிரூபிக்கவும் இதுபோன்ற உறவில் ஈடுபடுகிறார்கள். ஒழுக்கக்கேடு மிக்க திருமணமானவர்களை பார்க்கும் சிலர் திருமணத்துக்கு புறம்பான உறவில் இருப்பது இந்த காலத்தில் சகஜமானது போல, அப்படி இல்லாவிட்டால் நம்மை ஒரு மாதிரியாக பார்ப்பார்கள் என்று நினைக்கும் சிலர் பாதை மாறி சென்று துணைக்கு துரோகம் செய்கிறார்கள். முன்பெல்லாம் பெண்கள் மீதுதான் இந்த குற்றச்சாட்டு வரும். ஆனால் பணத்தேவை அல்லது அதிகார தேவைக்காக திருமணத்துக்கு மீறிய உறவில் ஈடுபடுவது இருபாலருக்கும் பொதுவாக இந்த காலத்தில் மாறிவிட்டது. இதுபோன்ற சிந்தனையில் இருப்பவர்கள் தங்களது பிள்ளைகளின் நன்மை கருதி அல்லது அவர்களின் எதிர்காலம் கருதி உங்களது சுய ஒழுக்கத்தில் மிகுந்த கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எதிர்காலம் எம் தமிழினத்தின் அவர்கள் கையில் தான் உள்ளது. ஆகவே நீங்கள் நடக்கும் விதம்தான் உங்கள் பிள்ளைகளை இந்த எதிர்காலத்தில் ஒரு நல்ல பிரஜைகளாக ஏற்படுத்தும். ஆகவே நீங்கள் சரியாக நடந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்க்கும் எல்லாருமே இந்த வீடியோ நிச்சயமாக ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கும். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் இது போன்ற அதி முக்கியமான தகவல்கள் பகிரப்படுவதால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.